யோசுவா இறந்த பிறகு இஸ்ரவேல் மக்களுக்கு யாரும் தலைவரா இல்ல. அவர்கள் என்ன பண்ணணும்னு தெரியாம இருந்தாங்க. கடவுள் முன்னாடியே சொல்லி இருந்தார், என் கட்டளைகளை நீங்க காப்பாத்துங்க, அப்போ நான் எப்போதும் உங்க கூட இருப்பேன். ஆனா மெதுவா மக்கள் கடவுளை மறந்துட்டாங்க. அவர்கள் சுற்றுல இருந்த வேற ஜாதியோட போலியான தேவன்களுக்கு பிரார்த்தனை செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த சிலைகளுக்கு முன்பாக முட்டிக்கிட்டு பலி கொடுத்தாங்க. கடவுள் இதை பார்த்து ரொம்ப வருத்தமா ஆனார். அவர் சொன்னார், நீங்க என்னை விட்டுட்டீங்க, அதனால உங்க எதிரிகளை கை கொடுக்கிறேன். அப்போ பிலிஸ்தியார், மோவாபியர், கனானியர் மாதிரி பல ஜாதிகள் இஸ்ரவேல் நாட்டை தாக்க ஆரம்பிச்சாங்க. மக்கள் அடிக்கடி தோற்றாங்க. அவர்களோட வீடுகளும் நிலங்களும் கெட்டுப்போச்சு. மக்களோ ரொம்ப துன்பத்துல விழுந்தாங்க. அதுக்கப்புறம் அவர்கள் கடவுளை நினைச்சு கூப்பிட்டாங்க. ஆண்டவரே, எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களை மீட்டுக்கோங்க என்று கண்ணீர் வடிச்சாங்க. கடவுள் அவர்களோட குரலை கேட்டார். அவர் இரக்கம் கொண்டு சொன்னார், நான் உங்க கூட இருப்பேன். உங்க எதிரிகளை ஜெயிக்க ஒரு நியாயாதிபதியை கொடுக்கிறேன். அதனாலே கடவுள் ஒவ்வொரு நேரத்திலவும் ஒரு நியாயாதிபதியை எழுப்பினார். அந்த நியாயாதிபதி மக்களை ரட்சணை செய்து சமாதானம் கொண்டு வந்தார். அவர்களிலேயே முதல் நியாயாதிபதி ஒத்னியேல் ஆவார். இந்த கதையிலிருந்து நம்ம கற்றுக்கணும் விஷயம் என்னன்னா, கடவுளை எப்போதும் மறக்கக்கூடாது. அவர் சொன்ன வழியிலே நடந்தாதான் நமக்கு அமைதி கிடைக்கும். அடுத்த கதையில கடவுள் எழுப்பிய முதல் நியாயாதிபதி ஒத்னியேல் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுவரைக்கும் கடவுள் உங்க கூட இருப்பாரு குழந்தைகளே. Bye bye.